Hi friends, welcome to social team Padhu channel. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி மத்தியானத்தில் நான் அப்படியே பேசி வீடியோ போடுறது. ஸோ லீவ் விட்டாச்சு. மத்தியானம் இன்னைக்கு லஞ்ச் பார்த்தீங்கன்னா மாதிரி மூன்றரை ஆயிடுச்சு. நான் இன்னும் சமைக்கவே இல்லை. அப்புறம் நானும் ஐஷும் தான் இருக்கோம் வீட்டில். ஸோ என்ன சமைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம். காலையில் ஜொமேட்டோ ஆர்டர் பண்ணதுனால இட்லி சாம்பார் அதை அப்படியே சாப்பிட்டுட்டோம். ஸோ மதியத்துக்கு அப்படியே செய்யலாம் செய்யலாம் செய்யலான்னு ஒவ்வொரு வீடியோவாக எடிட் பண்ணிகிட்டே உட்காந்துட்டு இருந்தேன். டைம் ஆயிடுச்சு. சரி, எனக்கு திடீர்னு வந்து பச்சை மிளகா புளிக்குழம்பு, புளித்தொக்குன்னு சொல்லுவாங்க, அது மண்டி, பச்சை மிளகா புளி மண்டி காரைக்குடி ஸ்டைலில் சாப்பிட்ணுன்னு ஆசை வந்துருச்சு. சின்ன வெங்காயம் இவ்வளோ தான் இருந்தது. பூண்டு ஆல்ரெடி உரித்து வச்சுருந்தேன். பெரிய வெங்காயம் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், பச்சை மிளகா ஒரு பத்து பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நடுவில் நடுவில் குட்டி குட்டியாக கீறி வச்சுருக்கேன். ஆக்சுவலாக இது வந்து இவங்களுக்கு கொடுக்க போகிறது இல்லை, ஐஷு அப்பாவுக்கு. நான் மட்டும்தான் சாப்பிடுவேன். ஐஷு சாப்பிடுவாளான்னு எனக்கு தெரியல. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பச்சை மிளகா புளி மண்டி காரைக்குடி ஸ்டைலில் பண்ண போகிறோம். எனக்கு தெரிஞ்ச காரைக்குடி ஸ்டைலில் பண்ணுறோம். பச்சை மிளகா ஒரு பத்து மிளகா எடுத்துக்கிட்டேன். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கோங்க. பூண்டு இதுவும் வந்து உங்கள் நம்ம விருப்பம்தான், நம்ம எவ்வளோ சாப்பிட்றோமோ அவ்வளோ. இது வந்து ஆப்ஷனல், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். ஸோ பத்து பச்சை மிளகாக்கு நான் ஒரு எலுமிச்சங்காய் அளவு வந்து புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க, பச்சை மிளகா புளி மண்டி பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வந்து நல்லா காஞ்ச பிறகு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா, பிடிக்காது அப்படின்னா வேறு என்ன வேணா எண்ணெய் வேணாலும் விட்டுக்கோங்க. ரொம்ப நாள் கழித்து எனக்கு லீவு கிடச்சிருக்கு. அதனால் நான் வந்து இன்னும் க்ளீனிங்லாம் ஆரம்பிக்கலை. இன்றைக்கி ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. எண்ணெய் அளவு நம்ம இஷ்டம்தான். எந்த எண்ணெய் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த எண்ணெயை விட்டுக்கோங்க. பச்சை மிளகா அப்படிங்கிறதுனால நம்ம வந்து வரமிளகாலாம் தாளிக்க வேண்டாம். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம எப்போதும் தாளிக்கிற மாதிரி கடுகு, சீரகம், வெந்தயம். வெந்தயம் போட மறந்துடாதீங்க. தாளிச்சிட்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் பெஸ்ட்டு. அப்படி இல்லை அப்படின்னா தூள் பெருங்காயம் போட்டுக்கோங்க. சும்மா கட்டி பெருங்காயம் இந்த அளவுக்கு அதையும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தாளிக்க வேண்டியது தான். இதில் வந்து காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா ஓகே டன். இல்லை காரம் பிடிக்காது அப்படின்னா தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிவிடுங்க. அல்சர் இருக்குது, எனக்கு ஒத்துக்காது அப்படிங்கிறவங்க அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் வதங்கட்டும். காரம் பிடிச்சவங்களே கூட டேஸ்டாக இருக்குன்னு சொல்லிட்டு மூணு வேளையும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா பச்சை மிளகா சும்மா ஆசைக்கு சாப்பிடலாம். ஒரு வேளை இட்லி தோசை எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். சப்பாத்தி பச்சை மிளகா காரம் இருக்கும்ல அப்படின்வீங்க. ஆக்சுவலாக இது காரத்தை போக்குறதுக்காக தான் புளி நான் உங்களுக்கு காமிச்சேன். புளி இன்னொரு இன்க்ரீடியன்ஸ் போடுவோம். அதை போட்ட உடனே அந்த பச்சை மிளகாவோட காரம் வந்து கொஞ்சம் மட்டுப்படும். தயிர் சாதத்துக்கு, வெறும் சாதத்தில் போட்டு சாப்பிட வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இது. இப்போது இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கட்டும். சூப்பர். இந்த அஞ்சனை பெட்டி மாற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நடுவில் ஓரெல்லாம் விளிம்பு இதுவாகிடுதா. தக்காளி போடலாமான்னா வேண்டாம். குக்கிங் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஒன்றும் கல்யாண சமையல் சமைக்கலை. நம்ம வீட்டு சமையல் நம்ம சாப்பிட்றதுக்கு தான் நம்ம வந்து சமைக்கிறோம். ஸோ நமக்கு தெரியும் நம்ம எதை சாப்பிட்ணும், எதை சாப்பிடக்கூடாது, எது அலர்ஜி, எது ஒத்துக்காது அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு தக்காளி போடணும், எனக்கு பிடிக்கும், நான் புளி அளவு கம்மி பண்ணிக்கிறேன் அப்படின்னா தக்காளி போட்டுக்கலாம். நான் ஐஷு கேட்டேன், ஏன் ஐஷு நம்ம வீடியோலாம் மட்டும் கம்மியாக தான் வியூ போகுது, சக்ஸஸ் ஆனவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, இப்போ முதல் முதல்ல நாங்கள் வீடியோ போடும்போது நாலு வியூ அஞ்சு வியூ தான் போச்சு, இப்போ வந்து வந்து போராடி தான் வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஃபோன் கூட கிடையாது எங்களுக்கு, கேமரா கூட கிடையாது, ஏதோ இருக்கிற மொபைலில் தான் வீடியோ எடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு மட்டும் ஏம்மா அப்படின்னு. அப்போ ஐஷு வந்து ஒரு பாசிட்டிவாக, நானே பாசிட்டிவாக தான் பேசுவேன், அவள் இன்னும் பாசிட்டிவாக சொன்னான், மம்மி அவங்களுக்குலாம் நாலு அஞ்சு வியூன்னு சொல்கிறாங்க, உனக்கு எந்த வீடியோ போட்டாலும் மினிமம் ஒரு முந்நூறு வியூவாவது போகுது, கண்டிப்பாக உன் சேனலும் மேலே வரும், உனக்கு என்ன தோணுதோ உனக்கு என்ன கண்டென்ட் வர தோணுதோ அதெல்லாம் நீ போடு. சில வீடியோலாம் பார்த்தீங்கன்னா பேசவே மாட்டாங்க, சில வீடியோவில் மியூசிக் மட்டுமே போகும். நம்மலாம் பேசுகிற வர்க்கம், நான்லாம் எப்படி பேசாமல் இருக்க முடியும் சொல்லுங்கள். பார்த்தீங்களா நல்லா வெந்துருச்சா? இப்போது நம்ம தலைவரை உள்ளே போட்டுடலாம். இவர் தான் ஹீரோ இங்கே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பச்சை மிளகா புளி மண்டி. இந்த பூண்டு வெங்காயம் எல்லாம் வெந்துருச்சா? வாங்க இன்னைக்கு லஞ்சில் நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான விஷயம் காமிக்கிறேன். நம்ம வீட்டில் இன்னைக்கு லஞ்ச் என்னென்னு சொல்லிட்டு. இன்னைக்கு ரெண்டு ஸ்பெஷல், இந்த பச்சை மிளகா புளி மண்டி, இன்னொரு ஒரு விஷயம். இங்கே பாருங்க, இது நல்லா வந்து பச்சை மிளகா கொஞ்சம் எண்ணெயில் வதங்கட்டும். அதனால தான் நம்ம கீறி விட்டுருக்கோம்.
ஜீரோ பர்சன்ட் எடிட் ஃப்ரீயாக வீடியோ போடணுன்னு ஆசை. இந்த வீடியோ அப்படி போடுறேன் நான் உங்களுக்கு. இந்த பச்சை மிளகாய் வதங்க வதங்க எனக்கு வந்து தொண்டையில் கொஞ்சம் லைட்டாக இருமல், கொஞ்சம் மஞ்சள் பொடி. இந்த ஒரு பெரிய ஆர்டர் ஒன்று முடிச்சேனா, அதனால் எதையும் நான் இன்னும் அரேஞ்ச் பண்ணலை. எல்லாமே அப்படியே பேக்கெட் பிரித்ததெல்லாம் பேக்கெட்டாகவே இருக்குது. அதெல்லாம் டப்பா ஒடிச்சு கொட்டணும். மார்கழி மாதம் அப்படிங்கிறதுனால வெட்டாக இருக்கிறதுனால டப்பாலாம் வாஷ் பண்ணி தான் போடணும். உங்கள் வீட்லேயும் அந்த நிலைமைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், மஞ்சள் பொடி போட்ட உடனே இதோட கலரே மாறிடுச்சு பாருங்கள். மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து புளித்தண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த பாருங்கள், இந்த புளித்தண்ணி அதில் கொட்டிடலாம். இதுக்கு வேறு ஏதாவது காரம் போட போறியா? நோ நோ நோ, எந்த காரமும் கிடையாது. பச்சை மிளகாவே காரம். இதுக்கு வந்து நான் வந்து கலர் ஒரு மாதிரி கலராக இருக்கு இல்லையா, ஸோ கலருக்கு மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் காஷ்மீரி சில்லியே போட்டுக்கலாம் கலருக்கு. இது காரமே வராது. கலரி விட்டுக்கலாம். என்னதான் பச்சை மிளகா இருந்தாலும் பச்சை கலரில் குழம்பு இருந்தால் எனக்கு பிடிக்காதுப்பா. எப்பயுமே ரெசிபி பண்ணிங்கன்னா கல்லுப்பு போட கற்றுக்கோங்க. அவ்வளோதான். அது என்னமோ தெரியல, கொசுறு போடுற பழக்கம் உண்டு, போட்டாச்சு. ஒரு கலரு கலரி விடுவோம். இவர் நல்லா சுண்டட்டும். ஓகே டன்னு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்குது. ஓ my God, இது இதுதான் எனக்கு இன்றைக்கி தேவையாக இருந்தது. புளிக்குழம்பு, அதாவது பச்சை மிளகா புளி மண்டி சாப்பிடணுன்னு எங்கள் சாமு மிஸ் இருக்காங்க. இப்போ என்னோட ஒர்க் பண்ணல, முன்னாடி ஒர்க் பண்ணாங்க, இப்பயும் காண்டாக்டில் தான் இருக்காங்க சாமு. அவங்க தான் வெண்டைக்காய் புளிமண்டி வெண்டைக்காய் புளிமண்டின்வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் அடுத்த டிப்ஸு. கொஞ்சோண்டு வெல்லம், நாட்டு சக்கரை வெல்லம் போடுங்க. Oh my God, இப்போ ராதிகா வரல, நான் ஜன்னலை க்ளோஸ் பண்ணிட்டு தான் சமைக்கிறேன். ஓப்பனில் இருந்ததுன்னா இந்நேரம் வந்து வாசனை போயிருக்கும். நான் வந்து வீடியோ பேசிகிட்டே எடுக்கிறதுனால கிச்சன் விண்டோவை க்ளோஸ் பண்ணிட்டேன். வெளியில் பாகி, தனுஷ், மோனி, அருண் எல்லாம் ஒரு அட்டகாசம் நடந்துட்டுருக்கு. நான் தூங்குறேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இல்லைன்னா டோர் வந்து ஓப்பனில் இருந்தால் இந்நேரம் கூப்பிட்ருப்பா, ஆண்டி என்ன செய்கிறீங்க அப்படின்னு. Oh my God, ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்க பச்சை மிளகா, இந்த இந்த ஓட்டை பாருங்களா, இது எப்படி வெந்திருக்கு பாருங்க இந்த பச்சை மிளகா. இப்போ காரம் வந்து பாதி மட்டுப்பட்டிருக்கும் பாருங்க. இந்த மாதிரி கிரேவி ஸ்டேஜில் வரணும். நான் வந்து ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன். இந்த பாருங்க என்ன பிரியுது பாருங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி தொக்கு மாதிரி வந்தாதான் நம்ம வந்து எல்லாத்துலேயும் தொட்டுண்டு சாப்பிட முடியும், போட்டு பரட்டிட்டு சாப்பிட முடியும். குழம்பு மாதிரி இதை வைக்க முடியாது. சூப்பராக இருக்குங்களா? வாங்க இன்னைக்கு என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஸ்பூன்லேயே இருக்கட்டும், ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்களேன், இந்த கரண்டியை கூட விட்டு வைக்க மனசு வராது. இங்கே பாருங்க. ம் நான் வந்து டேஸ்ட் பண்ணட்டுமா? My God. ம் ரீசன்ட் ட்ரெண்டிங் சாங் முருகர் பாட்டு ஒன்று இருக்கே, வண்ணமயில் ஏறும், அந்த பாட்டு தான் இப்போ எனக்கு டங்கில் போயிட்டுருக்கு. இருங்க, ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கிறேன். ஸோ சூப்பரான பச்சை மிளகா புளி மண்டி ரெடி. வாங்க நம்ம வீட்டில் இன்னைக்கு என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம் வாங்க. இது இப்போ பண்ண பச்சை மிளகா புளி மண்டி, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா பருப்பு பொடி நெய். நான் தான் சொன்னேன் ரெண்டு ஸ்பெஷல், பருப்பு பொடி அப்புறம் வந்து பச்சை மிளகா மண்டி. இதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு ஸ்பெஷல். ஸோ நெய் அது சாதத்து மேலே வச்சுருக்கேன். அப்போ என்ன ஆகும்னா அப்படியே உருகிடும். சுட சுட சாதம். வீட்டில் தானே இருக்கோம், பொறுமையாக வடிச்சுக்கலான்னு வடித்தாச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் ரசம், கொத்தமல்லி போட மறந்துட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு. இது என்ன கூட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூக்கல் இருந்தது, அப்புறம் வந்து ஒரு முள்ளங்கி இருந்தது, வெள்ளரிக்காய் ஒன்று, வெள்ளரிக்காய் முள்ளங்கி நூக்கல் இது மூணும் போட்டு பைத்தம்பருப்பு போட்டு கூட்டு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து காலையிலே நமக்கு தயிர் வேணும் அப்படின்றதால நான் தயிர் துவைச்சிருந்தேன். பட் இந்த கிளைமேட்டுக்கு வந்து தயிர் இன்னும் எனக்கு தோயலை. ஸோ இங்கே பாருங்கள், அரைகுறையாக தான் தோஞ்சிருக்கு. பட்டு மோஸ்ட்லி தயிர் ஆயிடுத்து, அதனால் நம்ம வந்து சாப்பிட்லாம். இதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலுடைய எல்லா வீடியோவையும் பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். Bye friends.